கால் கிரவுண்டா இருந்தாலும் நமக்குன்னு சொந்தமா நிலம் வேணும்டா. அதை விட்டுட்டு என்னமோ தீப்பெட்டி அடுக்குன மாதிரி பிளாட் வாங்குறாங்களாம் பிளாட்டு. எவனாச்சும் பிளாட் வாங்கியிருக்கேன் அது வாங்கியிருக்கேன்னுட்டு என்னை வந்து தங்க சொன்னீங்க, நல்லா கேட்பேன். வீடாடா அதெல்லாம்? மேலையும் நமக்கு சொந்தம் இல்ல, கீழையும் நமக்கு சொந்தம் இல்ல, மாடியும் சொந்தம் இல்ல, கீழே உள்ள தோட்டமும் சொந்தம் இல்ல. நல்லா பிளாட் வாங்குறானுங்க. தாத்தா அடிக்கடி சொல்லும் வார்த்தை இதுதான். எங்க தாத்தா ஒரு காலத்துல நல்லா சொத்துக்களோட வாழ்ந்தவராம். ஆனா மனுஷன் இன்னைக்கு வரைக்கும் பிடிவாதமா யார் வீட்லயும் வந்து தங்கவே இல்லை. அதுக்காக தான் சொந்த ஊருக்கும் போகாம இங்கேயே ஒரு கோயில்ல தங்கிக்கிட்டு அங்க உள்ள வேலைகளெல்லாம் தட்டு தடுமாறி செஞ்சு கொடுத்துக்கிட்டு பொழுது போக்குறத அப்பா எப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு நாள் பொறுத்துக்கிட்டு இருந்தாரோ தெரியவே இல்லை. எத்தனையோ முறை அவரே போய் கூப்பிட்டாலும் வராததுனால எங்களை போய் தாத்தாவை மாசம் ஒரு முறை பார்த்துட்டு வர சொல்வாரு அப்பா. ஒவ்வொரு முறையும் அவரை எங்க வீட்டுக்கு நாங்க வர சொல்றதும் எங்க வேலையில ஒண்ணு. நான் போகும்போதெல்லாம் தான் அப்பா என்ன பண்ணாரு என என்கிட்ட சொல்லி ஆத்தாம பட்டுக்குவாரு. எங்க அப்பா குடும்ப சொத்தையெல்லாம் வித்து வித்து குதிரை பந்தயத்துல விட்டாருடா கண்ணா. அதனால அக்கம் பக்கத்துக்காரங்க கிண்டலும் கேலியும் செய்வாங்க பாரு, தாங்க முடியாதுடா. எப்போ அவனுங்கெல்லாம் அப்படி என்ன இளக்காரமா பேசுனாங்களோ அவங்களே மூக்குல விரல் வைக்கிற மாதிரி நானும் சொத்து வாங்கின அப்புறம்தான் என் ஊருக்கே, என் அப்பா ஊருக்கே நான் திரும்பி போவேன்னு ஒரு சபதம் செஞ்சுட்டு தான் நான் இங்க இந்த ஊருக்கே வந்தேன்டா என அவர் சொல்லும்போது கண் கலங்கி உடல் குலுங்கியது. மேலும் தொடர்ந்தார். கண்ணா, நான் சொன்னது போலவே என் 2 பசங்களுக்கும் ஒரு பொண்ணுக்கும், அதான் உன் அப்பா, உன் சித்தப்பா, அத்தை 3 பேருக்கும் நான் பேங்க் ஆபீசர் ஆனதுக்கு அப்புறமா ஆளுக்கு ஒரு இடம் பக்கத்து பக்கத்துல வாங்கி போட்டேன். வாங்கின கையோட அவங்களுக்கும் எழுதி கொடுத்துட்டேன்டா. வாசல்ல 3 கார் நிக்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு பங்களா கட்டுவாங்கன்னு கனவு கண்டேன்டா. ஆனா காலம் என்ன அப்படியே நின்னுடுமாடா? நிக்கலையே. ஒரு குடும்பம் இருந்த இடத்துல இப்பெல்லாம் 20-30 பிளாட்கள் கொண்ட அப்பார்ட்மெண்ட்டுகள்லாம் முளைச்சதுனால உன் அப்பா, சித்தப்பா, அத்தை 3 பேருமே அந்த பிளாட்டுங்களை நல்ல ரேட்டுக்கு வித்துட்டு ஆளுக்கு ஒரு பிளாட்டை வாங்கிக்கிட்டு மூளைக்கு ஒருத்தரா செட்டில் ஆயிட்டாங்கடா.
உனக்கு ஒண்ணு மட்டும் சொல்லித்தரேன்டா கண்ணா, நல்லா கேட்டுக்கோ. எக்காரணம் கொண்டும் புதுசா சம்பாதிக்கணுமே ஒழிய இருக்கிற குடும்ப சொத்தை விற்க கூடாதுடா என எனக்கு அட்வைஸையும் சேர்த்து சொன்னவரின் முகத்தில் அந்த நிலங்கள் விற்கப்பட்டதால் வந்த அதிர்ச்சியும் ஆத்திரமும் அப்பட்டமாக தெரிந்தது. இப்படியெல்லாம் ஒவ்வொரு முறையுமே தாத்தா தான் எப்படி அரும்பாடுபட்டு அந்த நிலங்களை வாங்கினேன் என கதை கதையாக சொல்வார். ஒரு முறை நான் அவரை பார்க்க சென்ற போது திரும்பவும் அதே டாபிக்கை எடுத்து அந்த நிலங்களை விற்றுவிட்டாலும் கூட அந்த இடத்த பார்க்க ஆசையா இருக்குடா என சொல்லி என்னை அங்கே கூட்டி போகச் செய்தார். நாங்கள் இருவரும் காரில் அந்த இடங்களை காணச் சென்றோம். அவருடைய நிலம் என அவர் கை காட்டிய இடத்தில் 30 அடுக்குள்ள அப்பார்ட்மெண்ட் ஒன்று உயரமாக நின்று கொண்டிருந்தது. வாசலில் வானளாவிய வளைவு ஒன்று அவர்களை வரவேற்றது. சிறிய பூங்காவும் அதில் நிறைய குழந்தைகளும் விளையாடிக் கொண்டிருந்தனர். நீச்சல் குளத்தில் இளைஞர்கள் கும்மாளம் அடித்துக் கொண்டிருந்தனர். அவர் வாங்கிய நிலம் அதன் பக்கத்தில் உள்ள அத்தனை நிலங்களுமே அதோடு சேர்ந்து விட்டன. அவருக்கு எதற்கோ கண்ணீர் வந்தது. பக்கத்தில் உள்ள டீ கடையில் அவரை உட்காரச் செய்து ஆசுவாசப்படுத்திய பிறகே திரும்பவும் அவரை கோவிலில் கொண்டு விட்டேன். எவ்வளவு அடம், எங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார். வீட்டிற்கு வந்த கையோடு கார் சாவியை சுவற்றில் மாட்டிக்கொண்டே அப்பாவிடம் சண்டை போட்டேன். ஏன்பா ஏன்பா நீங்க இப்படி தாத்தாவோட நிலத்தை வித்து தான் இந்த பிளாட்டை வாங்கணுமா? அதை விற்காம லோனு கீன போட்டு இந்த பிளாட்டை வாங்கியிருக்கலாமே. எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டார்னு தெரியுமா என்றேன். அதற்கு அப்பா ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டார். பிறகு சொன்னார், டேய், அந்த நிலத்தை வித்த பணத்துல நான் என்னெல்லாம் செஞ்சேன்னு உனக்கும் தெரியும்ல. இந்த பிளாட்டை வாங்கணும், அதோட இந்த பிளாட்டு ஆபீஸ்ல இருந்து ரொம்ப தள்ளி இருந்ததுனால கார் வாங்கணும். உன் காலேஜ் எக்ஸ்பென்ஸு, உன் தங்கையோட காலேஜ் எக்ஸ்பென்ஸு எல்லாமே இதுல இருந்து தானடா நம்ம வாங்கணும். நாம எல்லாருமே கடன் கடன் தொந்தரவு இல்லாம இன்னைக்கு கொஞ்சம் பொருளாதாரத்திலையும் உயர்ந்து இருக்கோண்டா. நீ அதை சொன்னியா உங்க தாத்தா கிட்ட? அடுத்த முறை பார்க்கும்போது நாங்க இன்னைக்கு நல்லா இருக்கோம்னா உங்களாலதான் தாத்தான்னு நீ சொல்லு. அதுக்குத்தான் ஒவ்வொரு முறையும் உன்னை அனுப்புறேன். அப்படியாவது நம்மளோட அவர் வந்துட மாட்டாரான்னு என அவர் சொன்னதும் நான் கொஞ்சம் அமைதியானேன். பிறகு தொடர்ந்தார் அப்பா.
டேய் கண்ணா, அது மட்டும் இல்லடா, அப்பா வாங்கின இந்த இடம் நகரத்திலேயே ரொம்ப மையமான இடம், சென்டர் பிளேஸ். நீ பார்த்திருப்பியே. அந்த பிளாட் ப்ரமோட்டர்ஸ் வந்து என்கிட்ட முதல்ல கெஞ்சி நிற்கும் போதெல்லாம் நீ சின்ன பையன்டா, ப்ரெஷர்னா ப்ரெஷர், அதுக்கப்புறம் அப்படிப்பட்ட ப்ரெஷர். ஞாயிற்றுக்கிழமைனா 4 தடி பசங்க வீட்டுல வந்து நின்னுக்கிட்டு சர்வே நம்பரை கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க, இவ்வளோ தந்துருவோம் அவ்வளோ தந்துருவோம், ரெஜிஸ்ட்ரேஷன் இத்தனாம் தேதி வச்சிருக்கோம்னு நமக்கு அவனுங்க கொடுத்த குடைச்சல் கொஞ்சம் நஞ்சம் இல்லடா. அதெல்லாம் தாண்டி ஆள் வச்சு அது வேற பேங்க்குக்கே வந்து என்னை மிரட்டிட்டு போவானுங்க. ஒரு கட்டத்துல உன் பொண்ணை தூக்கிடுவோம் அப்படி இப்படின்னு உன் தங்கையே கிட்னாப் பண்ணுவோன்னு கூட மிரட்டிட்டானுங்க. அப்போதான் உன் அம்மா இந்த ஐடியாவே கொடுத்தா. பேசாம அந்த நிலத்தை வித்துட்டு வர பணத்துல நமக்கு குடும்பத்துக்கு வேண்டியதை செஞ்சுப்போம், இவனுங்க பிரச்சனையிலிருந்து வெளியே வந்தா மாதிரி இருக்கும், தங்க ஊசின்னு கண்ணை குத்திக்க முடியுமா என்ன? எத்தனை நாள் தான் நாம இந்த நிலத்தை வச்சுக்கிட்டு போராடுறதா? நாமே வீடு கட்டலான்னா கூட இவனுங்க நம்மள வாழ விட மாட்டானுங்க, பேசாம வித்துடுங்கன்னு சொன்னான். நான் இப்படி நினைச்ச உடனே சித்தப்பாவும் அத்தையும் கூட இந்த ஐடியா நல்ல ஐடியாவா இருக்கேன்னு சொல்லி 3 பேருமே சேர்ந்து அந்த நிலங்களை வித்துட்டு ஆள் ஆளுக்கு எங்களுக்கு எங்க வசதியோ அங்க பிளாட்டை வாங்கிட்டோம். இதெல்லாம் தாத்தாவுக்கும் தெரியும்டா. டேய் நல்லா ஞாபகம் இருக்குடா, நீ அப்ப சின்ன பையன். ஒரு நாள் அவர் பிடிவாதத்துல அந்த நிலங்களை விற்க கூடாதுன்னு நிலத்துக்கான பேப்பர்களை பிடுங்குறன்னு போய் அவனுங்க கூட மல்லுக்கு நின்னு அதுக்கப்புறம் அவரை ஒரு நாள் அவனுங்க ஆள் வச்சு கூட அடிக்க பார்த்தானுங்க. எப்படியோ நான் போய் போலீஸ் உதவியோட தடுத்து அவரை அன்னைக்கு காப்பாத்தினேன். அப்போ அவர் போய் கோயில்ல செட்டில் ஆனவர் தான். அதுக்கப்புறம் யார் வீட்டுக்கும் வரலையே என கண் கலங்கினார். பிறகு சொன்னார், வாங்குவோண்டா, நிச்சயமா அவர் பேர்ல ஒரு நிலத்தை வாங்கி அவர் கையில கொடுக்கணும்னா எனக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யுது. எங்க லேண்டு கிடைக்குது இப்பெல்லாம் அவ்வளவு ஈஸியா என்ன என்றார். எனக்கு இப்போது அப்பாவை பார்த்தாலும் பாவமாக இருந்தது. அப்பா தாத்தா இருவர் செய்ததுமே சரியெனப்பட்டது எனக்கு. சில வருடங்கள் இப்படியே உருண்டோடியது. ஒரு வழியாக அப்பாவுக்கு இப்போதுதான் ஒரு மனமாற்றம் வந்தது. கொஞ்சமாக இருந்தாலும் சொந்தமாக நிலம் வேண்டும் என்று வைராக்கியத்தோடு இருந்த எங்கள் தாத்தாவுக்காக ஒரு இடத்தை வாங்க பிளான் போட்டார். இப்போது அந்த இடத்தில்தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். புரோக்கரிடம் அப்பா, ஏன்பா வாங்கினதுக்கு அப்புறம் வேற யாரும் வந்து என்னது உன்னுதுன்னு வந்து தகராறு பண்ண மாட்டாங்கல்ல, வில்லங்கமெல்லாம் எதுவும் இல்லையே என்றார். அது எப்படி சார், ஒரே இடத்த வேற வேற ஆளுங்களுக்கு போய் கொடுப்பாங்களா? அப்படிலாம் ஆகாது சார், நீங்களும் ஒரு முறைக்கு 2 முறை சரி பார்த்துக்கோங்க சார் என்றார் அந்த புரோக்கர். அப்புறம் கட்டுறதெல்லாம் எப்படி, நீங்களே கட்டி கொடுத்துருவீங்களா?
பெர்மிஷன் வாங்குறதெல்லாம் எப்படி? எல்லாத்தையும் சரியா செஞ்சிடணும் என்றார் அப்பா. அதெல்லாம் பக்காவா பண்ணுவோம் சார். இதுல நாங்க அனுபவசாலிங்க சார். உங்களுக்கு என்ன மாடல்ல வேணுமோ அந்த மாடல்ல நீங்க எப்படி கேக்குறீங்களோ அப்படி என்றார் புரோக்கர். வேற யாரும் வந்துடாம பாத்துக்கப்பா, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்றார் அப்பா கண்ணாடியை கழட்டி துடைத்துக் கொண்டே. அவர் கண்கள் கலங்கி இருந்தது. ஒன்னும் பிரச்சனை இல்லை சார். சும்மா புதைச்சு மண்ணை நிரவி விட்டுட்டோம்னா தான் பாடியை எடுத்து போட்டுட்டு இன்னொரு பாடியை வச்சு புதைச்சிருவானுங்க. கல்லறை கட்டி அதுல ஒரு ஸ்லாபை போட்டு தாத்தா பேரை எழுதிட்டோம்னா அப்படி ஆவாது சார். கல்லறையில் பதித்திருந்த தாத்தாவின் பெயரையே சில நொடிகள் உற்று பார்த்த அப்பா ஒரு பெருமூச்சோடு மௌனமாக நடக்க ஆரம்பித்தார். அவர் உயிரோட இருக்கும்போதுதான் ஒரு மகனா அவர் நினைச்சதை செய்ய முடியாம போச்சு கண்ணா என்று என் தோள்களில் சாய்ந்தார். உனக்கு ஒண்ணு மட்டும் சொல்லி தரேன்டா கண்ணா, எக்காரணம் கொண்டும் புதுசா சம்பாதிக்கணுமே ஒழிய குடும்ப சொத்தை விற்க கூடாதுடா என எனக்கு என் தாத்தா சொன்ன அட்வைஸ் கல்லறையிலிருந்து எதிரொலித்தது மாதிரியே இருந்தது.